அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்புள்ள உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் நம்மை நித்திரையினின்று விழிக்கச் செய்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் ஆசீர்வாதத்தை பெறும்படி அவருடைய சன்னதியில் நம்மை சேர்த்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் தேவ சமூகம் நம்மை எப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளில் மேல் இருக்கிறது. அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதானத்தின் பிரபு என்னப்படும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தில் இந்த வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். அந்த பாலகன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பின்பு அவருக்கு கொடுக்கப்பட்ட நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அன்பு பிள்ளைகளே, அந்த குமாரனுடைய நாமம் நித்திய பிதா என்று வேதம் சொல்லுகிறது. சமாதான பிரபு என்று வேதம் சொல்லுகிறது. யோசனையில் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அந்த குமாரன் நம்மை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கிறார் என்று நாம் யோசித்திருக்கிறோமா? என்றைக்காவது சில வேண்டுதல்களை முன்வைத்து நாம் அவருக்கு முன்பாக கடந்து வருகிறோம். அந்த வேண்டுதல்கள் நிறைவேறின பின்பு அந்த தேவனை நாம் சார்ந்து கொள்வது இல்லை. பின்பு ஏதோ சில சமயங்களில் நாம் தேவைப்படும் போது அவரை சார்ந்து இருக்கிறோம். இதுதான் இன்றைக்குரிய ஈடுபாடு, நாம் அவரிடத்தில் காண்பிக்கிற அன்பு. அங்கு ஓசியாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தை இப்படி சொல்லுகிறது: அவர்கள் தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். அன்பு பிள்ளைகளே, அவர்கள் தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள், மற்றபடி தேட மாட்டார்கள். அந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடு மட்டும் நான் என் ஸ்தானத்திற்கு திரும்பி போய்விடுவேன், ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவனை தேடுகிற அனுபவம் நம்மில் காணப்படுகிறது உண்மைதான். ஆனால் எந்த அளவு நாம் தேவனை தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். நூற்றி ஏழாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனுக்குள் நாம் வாழ்கிற அனுபவங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது. தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். தங்கள் ஆபத்தில் அவரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவம் நம்மிடத்தில் காணப்படுகிறது. நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று ஆண்டவர் நமக்கு வசனித்திருக்கிறார். ஆபத்திலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு சகாயராய் இருந்தார். அவர் எனக்கு ஆதரவை காட்டினார். நாம் எந்த நிலையில் அவரை நோக்கி கூப்பிட்டாலும் சரி, தினமும் கூப்பிட்டாலும் சரி, அல்லது காலங்கள் கடந்து நமக்கு நம்முடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நம்பி கூப்பிட்டாலும் சரி, அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லும்போது, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன். நீர் உயிரோடு இருக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் எல்லாம் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை என்று யோசியாவின் புஸ்தகம் யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்படி அனுகூலம் செய்கிற தேவனை நாம் விட்டு விடுகிறோமே, காலத்திற்கு ஏற்றபடி அவரை உபயோகப்படுத்துகிறோமே, இது சரியா? அன்பு பிள்ளைகளே, நண்பர்கள் கூட இந்த லோகத்தில் நாம் பழகும்போது சற்று இடைவெளி ஏற்பட்டுமென்றால் அந்த நண்பர்கள் கூட நம்மை மறந்துவிடக்கூடிய சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அனுபவங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. அந்த தேடுதல் எப்படி ஆண்டவரை நாம் தேட வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். நாம் இன்றைக்கு அந்த அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்கின்ற அந்த நாமத்தை உடையவரை நாம் எப்பொழுதெல்லாம் தேடுகிறோம்? எப்படி தேடுகிறோம்? கருத்தாய் தேடுகிறோமா? அல்லது முழு இருதயத்தோடு நீங்கள் தேடினால் அப்பொழுது தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று சொல்லுகிறதே, அப்படி தேடுவோமா? எப்படி நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம்? ஒருவேளை ஓசியாவின் புஸ்தகத்திலே நாம் வாசித்தோம் அல்லவா, ஆபத்திலே என்னை கருத்தாய் தேடுவார்கள். ஆபத்து வரும்போது மட்டும் நாம் ஆண்டவரை தேடி பின்பு நாம் விட்டு விடுகிறோமா? எந்த அனுபவத்தில் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே நாம் ஆண்டவரை தேடுகிறோம்? சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் தேவனை தேடுகிற ஒரு அனுபவம் நம்மிலே எந்த அளவு காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுகிறார். அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுகிறார் என்று இருபதாவது சங்கீதம் நான்காவது வசனம் சொல்லுகிறது. நீ தேவனை சார்ந்து ஜீவிக்க வேண்டுமென்றால் நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்மெல்லாம் எத்தனை பேர் பெற்றிருக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். அவரை ஒரு நாளும் நான் தனிமையில் விட்டது இல்லை என்று நம்மில் எத்தனை பேர் சொல்ல முடியும்?
அவர் நம்மண்டை நிற்கிறார், அவரை விசாரிப்பதற்கு கூட நமக்கு நேரம் இல்லையே என்று என்றைக்காவது உணர்ந்திருக்கிறோமா? இந்த வாசல் படியில் நிற்கிறேன் என்று சொல்லுகிறாரே, அவருடைய சத்தத்தை கேட்டாவது நாம் அவரை வீட்டிற்குள் அழைத்து அவரோடு கூட தங்குவதற்கு நம் முயற்சி எடுத்திருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அந்த அதிசயமான தேவனுடைய நாமத்திற்கு சாட்சியாக நம்மை எப்படியெல்லாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அவர் மேலும் நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் என்றால், தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்துகிற படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவு இல்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இலக இதை செய்யும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆனாலும் ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார். அது இஸ்ரவேல் மேல் இறங்கிற்று. இஸ்ரவேலை காப்பதற்கு அவர் எவ்வளவு அக்கறை காட்டுகிறார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்று சொல்லுகிறாரே. தேவன் யாக்கோபின் சந்ததிக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார். அது இஸ்ரவேல் குடும்பத்தார் மேல் இறங்கிற்று என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பற்றி தேவன் நினைக்கிற நினைவுகள் என்ன? நாம் அவர் மீது கொண்டிருக்கிற அக்கறை நம்மை பரலோகத்திற்கு அழைத்து செல்லுமா? நாம் நன்மை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த அனுபவங்களை பெற முடியும். தீமை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் அல்லது பெற்ற மனிதர்களை பார்க்கிறோம்? யோசித்து பார்ப்போம். ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிற நீங்களும் நானும் அந்த அதிசயமானவரை நம் ஜீவன் உள்ள அளவும் நாம் காத்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய சுய நீதியிலே நாம் ஆண்டவருக்கு எவ்வளவு சாட்சியாக காணப்படுகிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் அங்கு ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகருடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஏனென்றால் நான் இப்பொழுது பானபலியாக வார்க்கப்பட்டு இருக்கிறேன். என் நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று பவுல் சொன்ன வார்த்தைக்கு இணங்க, அன்பு பிள்ளைகளே, நமக்கு ஒரு காலம் நிறைவேறப் போகும். அந்த காலத்தில் பவுலுடைய அந்த வார்த்தை அவரை எப்படி மேன்மைப்படுத்தினதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்து தேவ சமூகத்தில் சேர்க்கப்படுகிற ஒரு சூழ்நிலை நமக்கு வரும் என்று நம்மில் எத்தனை பேர் நினைக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். இந்த நீதியில் நாம் கட்டப்பட்டு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த அதிசயமானவர் நம்மோடு கூட இருப்பார். எந்த சூழ்நிலையில் இருப்பார் என்றால், நாம் அவருக்குள் கட்டப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை நாம் ஓடி முடித்து நமக்கு கொடுக்கப்பட்ட பணியினை நாம் எவ்வளவு உற்சாகத்தோடு செய்கிறோமோ அதனுடைய பலனை ஆண்டவர் தம்முடைய வருகை நாளிலே நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவஜனமே, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் ஏதாவது குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய பாதையில் நடந்து செல்லும்போது நமக்கு காணப்பட்டால் அந்த பாதை நெறி தவறின பாதையாக இல்லாதபடி மீண்டும் ஆண்டவர் காட்டின அதே நல்ல பாதையில் நாம் நடந்து நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய கரம் நம்மை பலப்படுத்தி காத்து கொள்ளட்டும். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையை குறித்து நாங்கள் படித்தோம். ஆண்டவரே, அந்த மகிமை நீர் எங்களுக்கென்று வந்த ஒரு இந்த பூமியின் அவதாரத்தில் நீர் எங்களை காக்கும்படி, எங்களை மீட்டு கொள்ளும்படி, எங்களை உம்மிடத்தில் சேர்க்கும்படி வந்தீர். அந்த சேர்க்கையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்து சேர என் தேவன் பிள்ளைகளை பலப்படுத்தும். குற்றங்கள் குறைவுகள் எதுவாக இருந்தாலும் தயவாக மன்னித்து மீட்பின் நாளிலே நாங்கள் அனைவரும் உம்முடைய சமூகத்தில் குடும்ப சகிதமாக வந்து சேர கர்த்தர் கிருபை செய்யும். இன்றைக்கும் இந்த பரிசுத்த நாளில் ஆசீர்வாதத்தை முழுமையுமாக பெற்று அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் அனுபவிக்கிற ஒரு குணத்தை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நம் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த அதிசயமானவரை, ஆலோசனை கர்த்தரே, வல்லமை தேவனை, நித்திய பிதாவை, சமாதானத்தின் பிரபுவை நாம் ஏற்று அவரை நம்முடைய இரட்சகராக ஏற்று அவர் நமக்கு காட்டின அந்த நல்வழியில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert. ஆமென்.